ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். சிக்கன் அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா நம்ம போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், தயிர் ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். சிக்கன் பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதாவது ஒரு மிக்சிங் பவுலில் பத்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். புதினா ஒரு கைப்பிடி அளவு அதையும் போட்டுக்கிடுவோம். கொத்தமல்லி இலைகள் அதையும் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். குக்கர் வச்சுருக்கேன். நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். இந்த ஜீரகம் போட்டுக்கிடுவோம். பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அதெல்லாம் போட்டுக்கலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயம், புதினா, கொத்தமல்லி அரைச்சி வச்சுருக்கல பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த இந்த ஸ்டேஜில் சிக்கனை போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுருக்கோம் ரெண்டு கப் அளவு, அதை போட்டுக்கலாம். இந்த கப்பில் ரெண்டு கப் அளவு அரிசி போட்டேன். இப்போ வந்து இந்த கப்பில் நாலு கப் அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் கொதிச்சு வரட்டும். பிரியாணி ஓரளவு லைட் வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரோட மூடியை போட்டுக்கலாம். ஒரு விசில் மட்டும் வச்சா வந்தால் போதும். மூடி வச்சு வெயிட்டை போட்டுக்கலாம். ஒரு விசில் வரட்டும். பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிருக்குங்க. நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்கு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டுக்கிற ஆனியன் ரைத்தா வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். DAKSHA SASWIN YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.